உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம், அதாவது மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துப்படி முதலாவது ராசி தான் இந்த மேச ராசி. இந்த மேச ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக மேச ராசிக்கு அதிபதின்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான். இப்போ அந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் துலா ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ ஏழாவது ராசின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து கலஸ்தரக்காரகனாக உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஏழாம் இடம் துலா ராசி தான். அந்த துலாம் ராசியில் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் கலஸ்தரஸ்தானத்தில் உக்காந்துருக்கிறார் அப்படின்னா, அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் அவர் வந்து உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமண யோகாதிபதி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதாவது நீங்கள் முதல் தாரமாக பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை முதல் தாரம் விவாகரத்து ஆகிடுச்சிங்க, அதாவது டைவர்ஸ் ஆகிடுச்சு, எனக்கு அந்த வாழ்க்கை இல்லை, நான் மறு தாரம் அதாவது ரெண்டாவது தாரத்துக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துலவே உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்ட, உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயே போய் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால திருமண யோகாதிபதி இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் உங்களுக்கு மிக சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதி, பொதுவாக பார்த்தா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் இப்போ எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னா ஆறாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார்.
அப்போ பூர்வீக, அதாவதுன்றது பூர்வீக ஸ்தானம் புத்திரஸ்தானம். அப்போ பூர்வீக ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்துல, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா புதன் வீட்டில் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வீட்டில் போய் உக்காந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஆயிரக்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு நினச்ச உடனே குழந்தை பிறந்துடும், அதாவது திருமணம் ஆன உடனே குழந்தை பிறந்துடும். ஒரு சிலருக்கு என்ன தான் வந்து அவங்க ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாலும், அதாவதுன்றது நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், பத்து வருஷம் ஆகிடுச்சிங்க, இன்னுமே எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறவங்க இன்னும் மேசராசிக்காரங்க இன்னும் இருக்க தான் செய்கிறீங்க. அப்போ அந்த எதிர்பார்க்குற மேசராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி ஆறாம் இடம் புதன் வீட்டில் போய் உக்காந்துருக்கிறார் அப்படின்னா பதினெட்டு தேதி வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்குது. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பதினெட்டு தேதி வரைக்குமே உங்களுக்கு சூரியன் சப்போர்ட் பண்ணுறார். சரிங்களா? அப்போ பதினெட்டாம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்தில் போய் உட்கார்றார். கலஸ்தரஸ்தானம்னா அதாவது துலாம் ராசியில் போய் உட்கார்றார் சூரியன். அப்போ அந்த கலஸ்தரஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி போய் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காரும்போது சூரியன் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா நீச்சம் அடைகிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார். அப்போ பதினெட்டு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா இருக்காது. பதினெட்டு தேதிக்கு மேலே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அதுக்கு உண்டான ப அதாவது பூஜைகள் பரிகாரங்கள் இந்த மாதிரி செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேண்டுதல் வச்சுருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு மேலே நீங்கள் பதினெட்டு தேதிக்கு மேலே வாரிசுக்காக வேண்டி முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதினெட்டு தேதிக்கு மேலே முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு நாளைக்கு புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக பெருகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? திருமணத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. புத்திர பாக்கியத்துக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அதாவது பதினெட்டு தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. சரிங்களா? அப்போ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாவது பாவகத்தில் சூரியன் வீட்டில் இப்போ உட்காந்துருக்கிறார். அப்போ சுக்கிரன் தனக்காரகன் போய் இன்னைக்கு புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாருன்னா ஒன்பது தேதி வரைக்கும் உங்களுடைய தொழில் நல்லாயிருக்கும், உங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், நீங்கள் எதிர்பார்க்குற காரியம் உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போ ஒன்பது தேதிக்கு மேலே என்ன ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் போய் கன்னி ராசியில் போய் நீச்சம் அடைகிறார். அப்போ ராஜபங்க நீச்ச யோகத்தை அடைக்கிறார். அப்போ உங்களுக்கு ஒன்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரவன் போய் கன்னி ராசியில் போய் அதாவது நீச்சம் அடைகிறார். அப்போ ஒன்பதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தோரு தேதி வரைக்குமே கணவன் மனைவிக்குள்ளார தேவையில்லாத சங்கடங்கள், தாய் தந்தைக்குள்ளார தேவையில்லாத மனஸ்தாபங்கள், குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத ஒரு விவாதம், இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் சூதானமாக கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது மேச ராசிக்காரங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அதாவதுன்றது அசுவினி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா கேது பகவான். கேது பகவான் வந்து பார்த்தா புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால குறிப்பாக அதாவதுன்றது அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அது நாலு பாதத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறது என்னென்னா புத்திர பாக்கியத்துக்கு நல்லா இருக்குது, இந்த மாதம் நல்லா இருக்குது. ஏன்னா உங்கள் ரா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, ஏன்னா உங்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவானுக்கு ராசி கிடையாது, நட்சத்திரம் மட்டும்தான், மூணு நட்சத்திரம் உண்டு. அதில் ஒரு நட்சத்திரம் தான் கேதுடைய நட்சத்திரம். அப்போ அந்த கேதுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு, ஏன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் போய் சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் புத்திரஸ்தானத்துக்கு பலப்படுத்துகிறார். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான், நீங்கள் நாலு பாதத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானும் புத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒன்பது தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ ஒன்பது தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசிக்கு போய் நீச்சம் அடைகிறதுனால, அதாவது உங்களுக்கு அடுத்தபடி இப்போ ஏற்கனவே உங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சின்ன சின்ன அந்த உடல் உபாதைகள், ஹெல்த் பிரச்சனை, அதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு பொதுவாகவே நம்ம என்ன ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறோமோ அந்த எதிர்பார்க்குற அந்த விஷயம் வந்து நமக்கு கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகலை. ஏன்னா மேச ராசின்றது முதல் ராசி, காலப்புருஷவனுக்கு பார்த்தா முதல் ராசி. அப்போ வந்து பார்த்தா தலை. அப்போ மேக்சிமம் மேச ராசிக்காரங்களுக்கு தலை, அதாவது மூளை, ஒத்த தலைவலி, காது பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, அதாவதுன்றது வந்து பார்த்தோன்னா நம்ம வாய் பிரச்சனை, மூக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை உடனே நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுடைய மேச ராசிக்கு முதல் ராசி தலை. அப்போ நம்ம தலைக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்ததுன்னா அது நீங்கள் உடனே பார்த்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. இது ஏன் சொல்கிறேன்னா மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஏழரை சனியிலேயே அதாவது விரை சனி நடந்துகிட்ருக்குது இப்போ. அப்போ அந்த சனி பகவான் என்ன பண்ணுவான்னா விரயம் பண்ணுறதுக்கு பார்ப்பான். நம்ம எதை சார்ந்து இருக்கிறோமோ அதில் தான் நமக்கு செலவு வைப்பான். அப்போ நம்ம மேச ராசிக்காரங்களுக்கு என்னென்னா தலை, அந்த தலை அதாவது தோற்றம், தோற்றம்ன்றது முகப்பாவனை. அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் நான் சொன்ன மாதிரி தன் தலையில் என்னென்ன ஸ்பாட் இருக்கோ அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது நீங்கள் கண்டிப்பாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் உடனே அதை பார்த்துக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு இப்போ மூணாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், ஏன்னா இப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் குரு இருக்கிறார் அப்படின்னா அந்த குரு பகவான் வந்து இன்றைக்கி வந்து யாருன்னு சொல்கிறோம். இப்போ பொதுவாகவே உங்களுக்கு குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒன்பதாவது பாவகத்துக்கும் பன்னெண்டாவது பாவகத்துக்கும் அதிபதி தான் அந்த குரு. அப்போ அந்த குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னா இப்போ இந்த மாதம் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அதிசாரம் வாங்கி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகிறார். அப்போ தன்னுடைய மனைவி வீட்டுக்கு போகிறார். அப்படி போகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம். பதினேழு தேதிக்கு மேலே ஹெல்த்து நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்தா இந்த மண், மனை, பூமி, இல்லடம் இந்த மாதிரி கிரையம் பண்ணுற விஷயம், மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். சரிங்களா? இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது சனி பன்னெண்டில் இருக்குங்களா, விரைச்சனியாக இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறதுனால நமக்கு இப்போ பாதிப்பு இல்லை. குரு தைரியஸ்தானத்தில் பதினேழு நாள் இருந்துட்டு பதினேழாவது நாள் வந்து அவர் சுகஸ்தானத்துக்கு போகிறதுனால ஹெல்த்து நல்லாயிருக்கும், மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் உங்களுக்கு மாங்கல்ய பலம் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால, புதனோட வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால நீங்கள் வந்து பதினெட்டு தேதிக்குள்ளார உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்கும். பதினெட்டு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அதாவது நீச்சம் அடைகிறதுனால கொஞ்சம் கவனக்குறைவாகவே இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே உங்கள் ராசிக்கு அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறார் இல்லையா ஒன்பதாம் தேதிக்கு மேலே. அப்போ நம்ம விட்டு கொடுத்து போயிடணும். கணவன் மனைவி தாய் தந்தை யாராவது விட்டு கொடுத்து போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? இதை தாண்டி உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சுய தொழில், ரெண்டாவது திருமணம், அதை தாண்டி புத்திர பாக்கியம், நம்மளோட கடன் பிரச்சனை, இண்டிவிஜுவலான கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா அதாவதுன்றது உங்களோட தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகம் பார்த்து என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது போல் காணொலிகள் உங்களுக்கு தொடர்ந்து பார்த்து பலனடையணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.